ஆளி விதைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. உடலை சமநிலைப்படுத்தவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இவற்றின் திறன் மிகவும் மதிப்புமிக்கது. ஆளி விதைகள் சிறியதாக இருந்தாலும் அவை ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது மற்றும் பல ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகின்றன. வெவ்வேறு மொழிகளில் ஆளி விதையின் பெயர் இங்கே: இந்தி அல்சி, சமஸ்கிருதம் அதாசி, தமிழ் ஆளி விதை. ஆளி விதைகளில் ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. இதில் ஆல்பா லெனோலெனிக் அமிலம் ALA உள்ளது. இது ஒரு தாவர அடிப்படையிலான ஒமேகா-3 ஆகும். இது இதயம் மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. இது மனம் மற்றும் மூளைக்கு உதவுகிறது. நரம்பு மண்டலத்தை வளர்க்கிறது மற்றும் நினைவாற்றலை ஆதரிக்கிறது. இது இனப்பெருக்க ஆரோக்கியத்தையும் வீரியத்தையும் மேம்படுத்துகிறது. ஆளி விதை மாதவிடாய் நின்ன பெண்கள் ஈஸ்ட்ரோஜனின் வளர்ச்சியை மாற்றத்தை மாற்றக்கூடும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. இதுல நார்ச்சத்து அதிகம், செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் மலச்சிக்கலை தடுக்கிறது. நல்ல பாக்டீரியாக்களுக்கு உணவளிப்பதன் மூலம் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. அவை உங்களை நீண்ட நேரம் நிறைவா வச்சிருக்கும், எடை மேலாண்மைக்கு உதவுகிறது. இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது மற்றும் கெட்ட கொழுப்பை குறைக்குது. இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுது. இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை ஆதரிக்குது மற்றும் கரையக்கூடிய நார்ச்சத்து சர்க்கரை உறிஞ்சுதலை மெதுவாக்குறது. நீரிழிவு நோயை நிர்வகிக்க உதவுகிறது. பிளாக்சீடில் லிக்னான்கள் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பைட்டோஎஸ்ட்ரோஜன்களா செயல்படுகின்றன. மார்பக புற்றுநோய், புரோஸ்டேட் புற்றுநோய் மற்றும் ஹார்மோன் தொடர்பான பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கலாம். ஆளி விதைகள் எடை மேலாண்மைக்கு உதவுகின்றன. அதிக நார்ச்சத்து மற்றும் புரதம் உங்களை முழுதாக வைத்திருக்கும் மற்றும் பசியை குறைக்கும். அவை சருமம் மற்றும் முடிக்கு நல்லது. ஒமேகா-3 மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் பளபளப்பான சருமம் மற்றும் வலுவான முடியை மேம்படுத்துகின்றன. எலும்பு ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. எலும்பு வலிமைக்கு முக்கியமான கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவற்றை கொண்டுள்ளது. முழு விதைகளை விட அரைத்த ஆளி விதைகளை ஜீரணிக்கவும் உறிஞ்சவும் எளிதானது. அவற்றை ஸ்மூத்திகள், ஓட்ஸ், சாலடுகள், சப்பாத்தி மாவு அல்லது சுட்ட பொருட்களில் சேர்ப்பது நல்லது. சயின்ஸ் டிரெக்ட் நடத்திய ஆய்வின்படி ஆளி விதை இரத்த அழுத்தத்தை சற்று குறைக்கலாம். குறிப்பாக டயஸ்டாலிக் இரத்த அழுத்தத்தை நீண்ட காலமா சூனா வாரங்கள் அல்லது அதுக்கு மேல் உட்கொள்ளும் போது.
முன்னெச்சரிக்கைகள். வயிற்று அசரங்கரியத்தை தவிர்க்க ஆளி விதைகளுடன் போதுமான தண்ணீர் குடிக்க அறிவுறுத்தப்படுகிறது. ஒரு நாளைக்கு ஒரு தேக்கரண்டியுடன் தொடங்கி படிப்படியாக 2 தேக்கரண்டியாக அதிகரிக்கவும். கர்ப்பிணி பெண்கள் ஹார்மோன் விளைவுகள் காரணமா அதிக அளவில் உட்கொள்வதற்கு முன் மருத்துவரை அணுக வேண்டும். இயற்கையா வாழ்வோம். நன்றி.